அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் திருநெல்வேலி திருமணத்தில் உள்ள அந்த K P K என்கிற ஒரு கரையான் ஒட்டுண்ணி சாருண்ணி இந்த திருமணத்தை கொள்ளையடித்த கயவனுடைய திருவிளையாடல் ஒன்று பழையபடி ஒரு காதுக்கு வந்திருக்கிறது. அதாவது தோண்ட தோண்ட பிணக்குவியல் போல வந்து கொண்டுதான் இருக்கும். இவருடைய வேலை எல்லாமே திருட்டு வேலைதான், ஊழல் செய்த வேலைதான். பாருங்க, கோடாவிலை கோடாவிலையில எல்சிஎஃப் மூலம் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் சேர்த்து வைத்திருக்கிறாங்க. ஒரு சின்ன சிற்றாலயம் இது வந்து அவரு கரைச்சித்தூர் புதூர் பக்கத்தில் அந்த பக்கத்துல இருக்குது கோடாவிலை. இந்த கோடாவிலையில கோபுரம் கட்டுவதற்காக இவங்க ஏழை மக்கள் அப்பாவி மக்கள் காணிக்கை கொடுத்து சேர்த்து பத்து ஐந்து லட்சம் வச்சிருக்காங்க. இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க திருச்சபை மக்களை வைத்தே நாங்க வேலை செய்து இந்த ஐந்து லட்சத்துக்கு கூட கூட கொஞ்சம் போட்டு நாங்க கோபுரம் கட்ட போறோம் என்று சொல்லும் பொழுது இந்த K P K செல்வராஜ் குறுக்க போய் மிரட்டி உருட்டி அந்த பணத்தை ஏன்ட்ட தாங்க, நான் அஞ்சு லட்சம் கூட போட்டு கோபுரத்தை கட்டித்தாரேன் என்று சொல்லி இவர்களை திருட்டன் பண்ணி இவர்கள் சிறுக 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 சிற்றரும்பு போல சேர்த்து வைத்த அந்த ஐந்து லட்சம் ரூபாயும் பிடுங்கிக் கொண்டு இவர் ஐந்து லட்சம் போடுகிறேன் என்று சொல்லி இப்பொழுது சைடில் நீங்க பாக்குறீங்க பாருங்க கோபுரத்தை. இந்த மனுஷன் எப்படி விளங்க போறாங்கிறத நீங்க தான் பார்க்க போறீங்க. இவனுடைய பிள்ளைகளுக்கு குடும்பத்துக்கு சாபம் தான் வருமே தவிர ஆசீர்வாத கடுகளும் வராது. இவன் செய்த அட்டூழியத்தை பாருங்க, கோபுரத்தை பாருங்க. ஐந்து லட்சம் ரூபாய் கோபுரமா இது? இவர் கூட ஒரு அஞ்சு லட்சம் போட்டிருக்காரா? இப்போ இந்த கோபுரத்தை கட்டாம நாலு பில்லரை மாத்திரம் எழுப்பி விட்டுட்டு, நாலு பில்லருக்கு எவ்வளவுங்க ஆகும் நீங்க யோசிச்சு பாருங்க. இதுல பார்க்கிற இன்ஜினியர் கொத்தனார்லாம் இருப்பீங்க, நல்ல அனுபவஸ்தர்கள் இருப்பீங்க, வீடு கட்டியிருப்பீங்க, உங்க சொந்த வீடு கட்டியிருப்பீங்க. இது ஐந்து லட்சம் ரூபாய்க்கு இதுல என்ன செலவு பண்ணிருக்கு? மிஞ்சி போனா ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நாலு கம்பியை இழுத்து ஒரு கோபுரத்தை எழுப்பி எழுப்புறேன்னு சொல்லி போட்டுட்டு அப்படியே போட்டு விட்டு மீதி ரூபாயெல்லாம் ஏப்பம் விட்டு விட்டு இவர் அஞ்சு லட்சம் போட்டேன்னு சொல்லி பொய்யை சொல்லிவிட்டு இப்பொழுது இது ரிசிப்ட் புக் அடிச்சிருக்கிறார். ரிசிப்ட் புக்கை அடிச்சு அங்க கொண்டு கொடுத்து நீங்க எல்லாரும் பிரிங்க, கோபுரம் கட்டுறதுக்கு காணிக்க பிரிங்க. இந்த ஏழை மக்கள் அப்பாவி மக்கள் ஐந்து லட்சம் ரூபாய் பிரித்து கொடுத்ததை ஏப்பம் போட்டு வீட்டுக்கு மளிகை ஜாமான் வாங்கி போட்டு வேட்டி துணியை வாங்கிக்கிட்டு ஊரெல்லாம் மக்களை ஏமாற்றிக்கிட்டு நான் அஞ்சு லட்சம் போடுறேன்னு சொல்லி இந்த கான்ட்ராக்ட் எடுக்காரு. இவர் வந்து தன் மருமகன் கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் சொல்லி இப்போ எல்லா பக்கமும் பில்டிங் கான்ட்ராக்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. கட்டையில போற நேரத்தில் இது ஏன்பா உனக்கு பேராசை? என்ன பேராசை? கட்டையில போற வயசு தானே, எவ்வளவு பக்கத்துல வந்தாச்சு, இன்னும் கிடந்து ஊழல் செய்துட்டு இருக்கப்பா. கொஞ்சமாவது மூளை வேண்டாமா? கொஞ்சமாவது சூடு சொர்ண மானம் வேண்டாமா? அச்சம் வேண்டாமா? அங்க மனைவி பிள்ளைகளை என்னத்தை இதை பார்த்துட்டு இருக்கீங்க? இப்படி ஒரு திருமணத்தை கொள்ளையடித்து ஒருத்தன் வாழ்றான், ஒருத்தன் சாப்பாடு போடுறான்னா தூக்கி தூர வீச வேண்டாமா? நீ வெளியே போயேன்னு சொல்ல வேண்டாமா? இப்படி ஒரு அநியாயம். கோடா விலை கோபுரம் கட்டாமல் அந்த ரூபாயும் ஏப்பம் போட்டான். இன்னும் இவரை பற்றி என்னெல்லாம் புகார் இருக்கு நீங்க சொல்லுங்க மக்களே. நீங்க தைரியமா வெளியே வாங்க, நான் பேசுறேன் உங்களுக்கு. இந்த இந்த திருட்டு மனுஷனுடைய கபட நாடகங்கள் ரோட்டுக்கு, ஊருக்கு, தெருவுக்கு, வீதிக்கு வர வேண்டும்.
ஓட ஓட வரட்டும். திருமணத்தை காலை வைக்க விடக்கூடாது. திருமணத்திலேயோ பேராயர் இல்லத்துக்குள்ளேயோ காலை வைக்க விடாதபடி ஓட ஓட நம்ம திருச்சபை மக்கள் எல்லாம் இணைந்து விரட்ட வேண்டும். கொள்ளைக்கார பய, திருட்டு பய, இவனை உள்ளே விடக்கூடாது. இவன் கதை அதிமுக கரவேட்டியை போட்டுட்டு சுத்திக்கிட்டு அங்க ஊழல் செய்து அதிமுக கட்சி சார்பில் இங்க திருமணத்தை கள்ள கள்ளத்தனம் பண்றதுக்கு காட்ஃப்ரே நோபல் போல நிறைய பேர் எழும்பிட்டாங்க. அவங்க யாரு, அவங்க ஊர்ல நிறைய இளைஞர்கள் எழும்பி விட்டாங்க. கரைச்சித்து புதூர்ல இளைஞர்கள் எழும்பி விட்டாங்க. ஆனைக்குடியில இளைஞர்கள் எழும்பி விட்டாங்க. இனி உன் பருப்பு வேகாது. இன்னும் இது பரப்பாடியில ஏமங்குளத்துல அநேகர் எழும்பி விட்டார்கள். கிழட்டு வாழ்க்கையை நீ முடிச்சுட்டு வீட்டை பார்த்து போ, அப்படி சுடுகாடு சீக்கிரம் வரும், போயிட்டே இருக்க வேண்டியதான். இந்த திருமணத்துல கை வைக்க விட மாட்டோம். அந்த கோடாவிளை மக்கள் எல்லாரும் என்னோடு கூட சேர்ந்து செயல்படுங்க. இவரை உள்ள விடாதீங்க. கொடுத்த பணத்தை கேட்டு வாங்குங்க. கொடுத்த பணத்தை கேட்டு வாங்க. அதுக்கு செலவை கேளுங்க, எவ்வளவு செலவாச்சு அதுக்குரிய எக்ஸ்பெண்டிச்சரை கேளுங்க. கேட்டு மீதி ரூபாய் வாங்க. நீங்க கட்டுங்க, நான் வார முன்னாடி நின்று கட்டுவதற்கு. இன்னும் என்ன போல நிறைய துடிப்புள்ள இளைஞர்கள் உங்க பகுதியில் இருக்கிறாங்க, குண்டல்ல இருக்கிறாங்க, எல்லாரும் என்னோட கூட தொடர்புல இருக்காங்க. இனி கேபிகே சாம்ராஜ்யம் இந்த பக்கத்தில் வரக்கூடாது. இதற்கு துணை போகிற உபதேசியார்கள், ஆசிரியர்கள் கவனமா இருங்க, கவனமா இருங்க. திருமணத்தை கர்த்தர் எங்க கையில் ஒப்பு கொடுப்பார். யார் யாரெல்லாம் இவருக்கு ஜால்ரா போட்டுட்டு இவருக்கு உறுதுணை இருக்கீங்க என்பதை நாங்கள் எல்லாம் கவுண்ட் டவுன் கவுண்ட் பண்ணி எடுத்து வைத்திருக்கிறோம், நோட் பண்ணி வைத்திருக்கிறோம். உங்கள் மீது பயங்கரமான நடவடிக்கை எடுக்கப்படும். அதனால இவரு வேலை வாங்கி கொடுத்தாரு, லஞ்சம் வாங்கிட்டு வேலை வாங்கி கொடுத்தாரு சொல்லி இவருக்கு ஜால்ரா போடாதீங்க. திருச்சபை சொத்துக்களை ஏமாற்றி சாப்பிடுற இந்த மனுஷனோட உங்களுக்கு எதற்கு இந்த உறவு வேண்டும்? பாருங்க, இந்த கோடாங்குளம் கோடாங்குள கோபுரத்தை பாருங்க, எவ்வளவு கேவலமா இருக்குது. இது ஒரு சின்ன சில்லித்தனம். அந்த இருநூத்தி பத்து நாலு ஏக்கர் சிஸ்வான் கம்பெனிக்கு, அதே போல அந்த என்ன tea factory tea company owner அவர் நிறைய இடங்கள் நம்ம டைசிஸ்க்கு ஸ்பான்சர்ஸ் பண்ணியிருக்காரு, அதை ஏப்ப விட்டுருக்காங்க. இன்னும் விவி மினரலுக்கு நிறைய இடங்களை பிஎம்சி கம்பெனிக்கு இடம் குத்தை விட்டுருக்காங்க. அதுக்குரிய ஆதாரங்கள் நாங்கள் சேகரித்து கொண்டிருக்கிறோம். நிறைய மணல் அள்ளி விற்கிறதுக்காக நிறைய இடத்தை தாராவாத்திருக்கிறாரு. ஃபுல்லா ஃப்ராடு, உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஃப்ராடு. அவர் ரத்தத்தில் ஓடுற அனைத்தும் கள்ள ரத்தம், திருட்டு ரத்தம். ஓசில திருமணத்தை சாப்பிட்ட ஒரு என்ன சொல்ல கரையான் கரையான் உற்று புற்று புற்றுநோய் போல அவன் முழுவதும் பரவி விட்டான். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒருபோதும் இந்த மனுஷன் கூட நீங்க யாரும் உறவு வைக்காதீங்க. திருச்சபை பிள்ளைகள் இவனை புறம்பே தள்ளுங்க. இவனை நீங்க கைக்குள்ள வைக்க வைக்க திருமணத்துக்கு கேடுதான். ஒரு சாப்டர் மாறப்போகிறது. இது வரைக்கும் ஐம்பது வருடம் ஊழல் ஆட்சி. இனி ஊழல் இல்லாமல், ஒரு நேர்முகமாக, ஒளிமுகம் இல்லாமல் மக்களுக்கு தெள்ள தெளிவாக திருமணத்தை நடத்த வேண்டும். ஒரு சீட்டு கூட பைபாஸ் பண்ணக்கூடாது. ஒரு சீட்டு கூட டயசிஸ்க்கு அட்வான்ஸ் பேமெண்ட் டொனேஷன் கட்டக்கூடாது. நீங்க வேணும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் சம்பளத்தை வேணா முன்பணமா நீங்க என்ன செய்யலாம், முன்பணம் இல்லை, சம்பளம் வந்த பிறகு நீங்க காணிக்கையா உதாரத்துவமா உற்சாகமாய் கர்த்தருக்கு செலுத்துற செலுத்துங்க. ஒரு பைசா கூட டயசின் ஆபீஸ்க்கு டொனேஷன் கூட வராது. நான் இதை நான் தான் நடத்த போறேன், சொல்றேன் உங்களுக்கு.
எல்லாம் தெல்ல தெளிவாக இருக்கும். ஒரு ஆப் வைத்திருக்கிறோம். தெளிவாக உங்களுக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் தயவு செய்து இந்த பழைய அரசியல்வாதிகளை புறம்பே தள்ளுங்க, திருட்டு அரசியல்வாதிகளை புறம்பே தள்ளுங்க. இவங்க நம்ம திருச்சபைக்குள்ள வந்தாலே அது சாபம் நமக்கு தான். திருச்சபை எழும்பவே எழும்பாது. ஆகவே கோடாங்க கோடான் விளை மக்கள் எல்லாரும் ஒன்று சேருங்க. நீங்க பாவம் எளிய மக்கள், நீங்க ஐந்து லட்சம் ரூபா உங்களுக்கு பெரிய ரூபா. ஆனால் இந்த மனுஷன் கோடி கோடியாக சம்பாதிச்சவன், இவனுக்கு அதெல்லாம் தூசி, ஒரு நாள் செலவுக்கு காணாது. அதுலேயும் கொள்ளையடித்திருக்கான் பணம். அவனுடைய இருதயம் எப்படி கடின இருதயம் என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்க சட்டையை பிடிச்சி இழுங்க, அவ்வளவு வரும். எங்க ரூபாய் கீழே வையா, இத்தனை நாள கோபுரம் கட்டாம இருக்க, எவ்வளவு செலவழிச்சிருக்கா? எல்லாரும் சபை மக்கள் சேருங்க. உங்க பக்கத்துல உள்ள குண்டல் கிண்டல் எல்லா பக்கத்துல ஆணைக்குடி எல்லாரும் வருவாங்க உங்களுக்கு சப்போர்ட்டா. நீங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்றேன். சட்டையை பிடிச்சி கீழே உட்கார வைங்க, கணக்கை காட்டுவே அப்படின்னு கேளுங்க. கேளுங்க, தைரியமா கேளுங்க. உங்க பணம், காணிக்கை பணம், மீதி ரூபாய் கட்ட தான் சொல்லுங்க. நீங்களே கட்டுங்க, நான் முன் வந்து நிற்கிறேன். யார் கேட்கறாரு பாத்துறோம். யார் இவருக்கு ஜால்ரா போட்டு யாரு பர்னபாஸ் வரட்டு பார்ப்போம். இல்ல யாரு கோடங்கி கொத்தனார் அவர் பேரு, அவர் வர வைஸ் சேர்மன் வரட்டு பார்ப்போம். அவரு குண்டல்ல கது இந்த சபையிலேருந்து வந்தவர். அவரையும் இவர் உள்ள கொண்டு புறவாச வழியை உள்ள கொண்டு வந்து யாரு லுத்தரன் சபையை சார்ந்தவர், அவருடைய சகோதரர்களாம் லுத்தரன் சபையை சார்ந்தவங்க. அவரை உள்ள கொண்டு சர்டிபிகேட்டை முந்நூறுவா இரநூறுவா கொடுத்து பிடிகே சர்டிபிகேட்டை வாங்கி அவரும் இன்னைக்கு பிஷப் பேனல்னு ஜெயிச்சு இன்னைக்கு வைஸ் சேர்மன் சொல்லிட்டு இவரோட சேர்ந்து பார்ட்னர், கொள்ளை பார்ட்னர்கள். இதெல்லாம் முற்றிலுமா அழிக்க வேண்டும். அவர் சிஎஸ்ஏ கிடையாது. யாரா ஒருத்தர் அவரு யாரு சுவாமிதாஸ் சிஎஸ்சின்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். குண்டல்ல போய் அந்த ஆலயத்தை பாருங்க, அவருடைய ஆலயத்தை, அவருடைய வரலாறை கேளுங்க. இந்த மனுஷன் தான் அவரை உள்ள கொண்டு வந்து அவர் மூலம் திரளான கோடிகளை கொள்ளையடித்தான். அவருக்கும் கொடுத்தான். அவரும் மூன்று பிள்ளைகளுக்கு நூறு பவுனுக்கு மேல நகை போட்டு கட்டி கொடுத்தார். ஒரு ஐயர்வாள் நூறு பவுன் நகை போட்டு கட்டி கொடுக்க முடியுமா? ஏதுங்க வருமானம்? ஏது வருமானம்? இந்த கொள்ளக்காரனோட பார்ட்னர் போட்டு தான் அவரும் இங்க அரசியல் செய்தார். அவரும் போலியாக சர்டிபிகேட் கொடுத்து அவர் என்ன செய்தார்? ஐயர்வாள் என்று மக்களை ஏமாற்றி வஞ்சித்தார். இதற்கு முழு காரணம் யார்? இந்த கே பி கே செல்வராஜ் தான். ஆகவே இந்த கோடாங்குளம் கோடாங் விளை மக்கள் எல்லாரும் நீங்கள் எழும்புங்க, புரட்சி பண்ணுங்க, அந்த ரூபாயை மீதி கேளுங்க. சீக்கிரத்தில் அந்த கோபுரத்தை கட்டி முடிப்போம். மீண்டும் இவரை பற்றி எங்கெங்கு ஊழல் செய்தார் என்பதை எனக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. ஒரு நாள் என் வாயிலிருந்து நீங்க யார் சொன்னீங்க என்பதை நான் சொல்லவே மாட்டேன். இப்பொழுதும் எனக்கு தகவல் கொடுத்தது அங்கங்கு உள்ள சகோதரர்கள் தான். ஆனால் ஒரு காலமும் அவங்க பெயரை நான் உச்சரிக்க மாட்டேன். ஆகவே நீங்க தைரியமாக என்னுடைய அலைபேசியிலேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ நீங்க செய்தி அனுப்புங்க. இந்த ஆள் செய்த ஊழல்கள் ஒருவேளை யாரு இவங்க இவங்க வேதநாயக அண்ணை அணியில் உள்ளவங்களோ இல்லை ஜெய்சிங் அவர் அணியில் உள்ளவங்களோ யார் தெரிஞ்சாலும் சொல்லுங்க, நான் இதை வெளி உலகத்துக்கு கொண்டு வரேன். இதோடு இந்த மனுஷனுக்கு சகாப்தம் முடிக்க வேண்டும். இவனுடைய ராஜ்யம் முற்றிலும் அழிக்கப்பட வேண்டும். அந்த தெற்கு சமயத்தை நாம் கையில் எடுக்க வேண்டும். ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கும் வரை தேவ கிருபை இருப்பதாக. God bless you.